الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب تحريم امتناع المرأة من فراش زوجها إذا دعاها ولم يكن لها عذر شرعي. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعا الرجل امرأته إلى فراشه فأبت فبات غضبان عليها لعنتها الملائكة حتى تصبح. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாம் தலைப்பு, மார்க்க தடை இல்லாத நிலையில் கணவன் தன் மனைவியை இல்லற வாழ்க்கைக்கு அழைத்தால் வர மறுப்பது கூடாது. இதில் வரக்கூடிய ஹதீஸு புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. ஒருவர் தன் மனைவியை இல்லற வாழ்க்கைக்கு அழைக்கிறார், அவள் வர மறுக்கிறாள், அவர் கோபத்துடன் இரவை கழிக்கிறார். இதனை கண்ட வானவர்கள் அவளை விடியும் வரை சபிக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். இன்னொரு அறிவிப்பில் அவள் திரும்ப அழைப்பை ஏற்கும் வரை என்று மற்றொரு அறிவிப்பில் வந்திருக்கின்றது. இந்த ஹதீஸில் கணவன் மனைவி இந்த திருமண உறவு என்ற விஷயம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த திருமண உறவில் எண்ணற்ற பலன்களை வைத்திருக்கின்றான். ஒரு வீட்டை, ஒரு குடும்பத்துடைய விஷயங்களும், ஒரு மொஹல்லாவுடைய விஷயங்களும், ஒரு ஊரு, ஒரு சமூகம் என்ற விஷயத்தில் இந்த திருமணம் என்ற அல்லாஹு தஆலா அமைத்த விஷயத்தில் நிறைய பலன்களை வைத்திருக்கின்றான். அந்த ஒரு பலனில்தான் அல்லாஹு தஆலா மனிதன் இயல்பு இயல்பான ஒரு விஷயம் மனிதர்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இச்சைகள் என்ற இயற்கையாக வரக்கூடிய விஷயம், அதை ஹலாலான முறையில் பூர்த்தி செய்து கொள்வதற்காக அல்லாஹு தஆலா திருமணம் என்ற இந்த நிக்காவை அமைத்திருக்கின்றான். இந்த நிலையில் ஒரு கணவனுக்கு தன்னுடைய மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று விருப்பம் வரும் பொழுது, இச்சை வரும் பொழுது, அவள் அழைக்கும் பொழுது அதற்கு மனைவி பதிலளிக்க வேண்டும், ஏற்று அதனுடைய பேச்சை கேட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், சில மார்க்க காரணம் இருந்தால், எடுத்துக்காட்டாக உடம்பு சரியில்லாமல் இருக்கிறா அல்லது வேறு ஒரு காரணமாக இருக்கிறா என்றால், நோன்பு வைத்திருக்கின்ற நிலையில் இருக்கின்றார் என்றால் அங்கு என்ன அனுமதிக்கப்பட்டது, அவள் காரணத்தை சொல்லி அதை ஆஹ் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். எந்த மார்க்க காரணம் இல்லாமல் ஏதோ ஒரு கோபத்திலோ அல்லது கணவர் இதை வாங்கி கொடுக்கவில்லை என்பதற்காக இந்த விஷயத்தை தடை செய்வது என்பது இது வானவர்களுடைய சாபத்திற்குள்ளாகக்கூடியதாக இருக்கின்றது. வானவர்கள் அவர்கள் பொதுவாக யாரையும் வீணாக சபிப்பதோ அல்லது மற்ற ஒரு விஷயத்தை செய்வது கிடையாது. அவர்கள் செய்வது எந்த ஒரு அடிப்படையில அல்லாஹ் கட்டிடுகின்றான், அந்த வானவர்களுக்கு கட்டிடுகின்றான், அந்த பெண்ணின் மீது சபித்த நிலையில் அவள் காலை அடையட்டும். இரண்டால் கணவனை அவர் நிராசைப்படுத்திவிட்டு, இந்த குறிப்பாக இந்த விஷயத்தில் நிராசைப்படுத்திவிட்டு இவள் இரவு கழிக்கக்கூடிய நிலையில் வானவர்கள் சபிக்கின்றார்கள். பொதுவாக மனிதன், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியுடன் மிகவும் என்ன ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய அல்லது தன் கணவனுடைய சில குறைகள் மனைவிக்கு தெரியும், மனைவியுடைய குறைகள் கணவனுக்கு. இந்த பரஸ்பர வாழ்க்கையில் சில நேரத்துல மனைவி கேட்ட விஷயம் கொடுக்கவில்லை அல்லது ஏதோ ஒரு காரணம் என்று இருக்கும் பொழுது மனைவிடம் இருக்கக்கூடிய விஷயம் இது. கணவன் அழைக்கும் பொழுது அதை நிராகரிப்பதோ அல்லது அதை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி மழுப்புவது என்பது இது மார்க்கம் அந்த பெண்ணுக்கு தடை செய்திருக்கின்றது. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தெரியப்படுத்திருக்கின்றார்கள். ஒன்று, காலை அடையும் வரை வானவர்கள் சபித்த நிலையிலே அவள் எழுந்துக்கின்றார். சபிக்கப்பட்ட நிலை என்றால் யோசிச்சு பாருங்க, அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசைப்படுத்த நிலையில் அவர் இரவை கழிக்கின்றார். இன்னொரு ஹதீஸின் அறிவிப்பில் பார்க்கும் பொழுது ஹத்தா தர்ஜி, எதுவரை அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கொள்ளவில்லையோ அது வரைக்கும் அவருடைய மீது சாபம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக இந்த விஷயம் இந்த ஹதீஸ்ல பொதுவாக சொல்லப்பட்ட விஷயம் மனைவிக்கு, இதே ஒரு கணவருக்கும் மனைவிக்கு தேவை என்று இருக்கும் பொழுது அவள் அழைக்கும் பொழுது கணவர் அதை புரிந்து கொண்டு அவளுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக முன்வர வேண்டும். ஏனென்றால் வசனத்தில் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில இவர்களை பற்றி சொல்லும் பொழுது வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், சூரத்து நிசாவுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் இவர்களுக்கு மத்தியில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறந்த முறையில் நீங்கள் அவர்களுடன் வாழுங்கள் என்று நபி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டிருக்கின்றான். இப்போ இந்த விஷயத்தில் நாம நினைவு கொள்ள வேண்டும். சபித்த நிலையில் ஒரு பெண் காலை அடைவது என்பது கணவனை கோபத்தை ஆளாக்கி சிரமத்தை ஆளாக்கக்கூடிய விஷயத்துல இது ஒரு முஃமினான ஒரு பெண்ணுக்கு உகந்தது கிடையாது. ஏன் இந்த விஷயம் சொல்லப்படு? அதிகமாக இந்த நிலை ஏற்படும். இல்லை என்றால் கணவருடைய சில நேரத்தில் கணவரும் இந்த காரியம் செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் அதிகப்படியாக இது இது ஏற்படக்கூடியதாக இருக்கின்ற இங்கு ஹதீசுகள் வருகின்றது. இதே ஹதீஸ், இதே தொடர்பு கணவன் மற்றும் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பில் ஒன்று, கணவருடைய அனுமதி இல்லாமல் நோன்பு, உபரியான நோன்பை வைக்கக்கூடாது. கணவர் வீட்டில் இருக்கின்றார், ஊரில் இருக்கின்றார் என்றால் அந்த மனைவி உபரியான நஃபிலான நோன்பை வைக்க விரும்புகின்றார் என்றால் கணவனுடைய அனுமதி, பெர்மிஷன் கேட்டுவிட்டு வைப்பதற்கு நமக்கு மார்க்கம் வலியுறுத்திருக்கின்றது. அதுதான் அடுத்த தலைப்பில் பார்க்கும் பொழுது, கணவன் வீட்டில் இருக்கும் போது அவனின் அனுமதியின்றி மனைவி நஃபில் நோன்பை வைப்பது கூடாது. அதில் வரக்கூடிய ஹதீஸு, ஒரு பெண் தன் கணவன் வீட்டில் இருக்கும் போது அவன் அனுமதியின்றி நோன்பு வைப்பது கூடாது. மேலும் அவன் அனுமதியின அனு அனுமதியின்றி அவனது வீட்டில் வேறெவரையும் அனுமதிக்கவும் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதுவும் புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இப்போ இங்கு இந்த ஹதீஸ்ல இரண்டு விஷயங்கள் சொன்ன. ஒன்று, ஒரு மனைவி நஃபிலான நோன்பு அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவளாக இருக்கிறார், நஃபிலான நோன்பை வைக்கின்றார் என்றால் முதல் அது கணவரிடம் அனுமதி கேட்டுக்கொள்ள வேண்டும். அவள் அனுமதி கேட்டு, ஏனென்றால் எப்பொழுது கணவனுக்கு தேவைப்படும் என்று தெரியாது. ஆக முதல் அந்த பர்மிஷன், நஃபிலான ஒரு நோன்பு வைக்க வேண்டும் என்றால் இரவே என்ன அனுமதி கேட்டுவிட்டு வைப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கட்டளையிட்டிருக்கின்றார்கள். ஆம், எந்தெந்த விஷயங்களை அனுமதி கேட்க தேவையில்லை? கடமையான நோன்பு வைக்கக்கூடியவளாக இருந்தார். பொதுவாக நாம நோன்பு என்று சொன்னாலே கடமையான ஒன்று, உபரியான ஒன்று. இப்போ கடமையான என்ற விஷயத்தில் நோன்பு அங்கு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நோன்பு வைத்தே தீரணும். ஏனென்றால் அந்த கடமையை நிறைவேற்றுவது. எப்படி ஆண் மீது கடமையோ நோன்பு நோற்பது ரமதானுடைய நோன்பு, அதே போல பெண் மீதும் கடமை. அப்போ கணவர் அனுமதித்தால்தான் நான் கடமையான நோன்பு வைப்பேன் என்று கிடையாது. அங்கு அவன் அனுமதித்தாலும் சரி அனுமதிக்காவிட்டாலும் சரி அவள் நோன்பை பிடித்தே தீர வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது கவாவுடைய நோன்பு. பெண்களுக்கு பொதுவாக சில நேரத்தில் நமக்கு நாம் பார்ப்போம் கவாவுடைய நோன்புகள் இருக்கும். அந்த கவா நோன்பு தாமதப்படுத்திய நிலையில் ரொம்ப தாமதமாகிவிடும். எதுவரை என்றால் அவங்களுடைய எண்ணிக்கை நோன்பு ஒரு பத்து நோன்பு இருக்கு, ஏழு நோன்பு இருக்கு, ரமதானுக்கு ஏழு நாட்கள் தான் இருக்கு என்றால் அந்த நேரத்திலும் என்ன அவங்க என்ன செய்ய முடியாது, அனுமதி கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் அந்த ஒரு வாரத்துல ஒரு வாரத்துடைய நோன்பு வைத்து விட வேண்டும் என்ற நிலை இருக்கும்போது அது கடமையான விஷயம். அப்ப அங்கேயும் கேட்க தேவை கிடையாது. கணவரும் என்ன செய்யக்கூடாது, அதை நிர்பந்தித்து அதை நோன்பை வைக்கக்கூடாது என்று கதாவான நோன்புக்காக அவள் அவ அந்த கணவர் கடுமையான நிலையில் நடந்து கொள்ளக்கூடாது. இங்கு இதற்கு சொல்லப்பட்டது உபரியான விஷயம். நஃபிலான நோன்பு வைக்கக்கூடியவராக இருக்கும் பொழுது கணவருடைய அனுமதி கேட்டு நான் வைக்கும் பொழுது சில நேரத்தில் இந்த கணவர் என்ன, சரி நாமும் நோன்பு வைக்கலாம் என்று அவரும் நோன்பு வைக்கக்கூடிய எண்ணம் வந்துவிடும். இல்லை என்றால் அவர் சரி நாளைக்கு வைத்துக் கொள்ளலாமே நீங்க என்று அவர் சொல்லும் பொழுது அதிலே என்ன அந்த மனைவி புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். இரண்டாவது, கணவன் விரும்பாத ஒருவரை தன்னுடைய வீட்டில் அவர் அனுமதி இல்லாமல் சேர்க்கக்கூடாது. கணவர் ஒரு விஷயத்தை விரும்பவில்லை, ஒரு இன்னாரை வந்து விரும்பவில்லை வருவதற்காக, இவர்கள் வருவதனால் பிரச்சனைகளும் குழப்பங்கள் அதிகமாக இல்லது, அல்லது இவருடைய இவருடைய வீட்டில் இல்லாத நேரத்தில் மற்ற யாரும் வரக்கூடாது என்ற விஷயம் இருக்கும் பொழுது கொண்டு வருவது என்பது அது தடையாக இருக்கின்றது. அனுமதி கேட்டுவிட்டுதான் அவர்களை நாம அழைக்க வேண்டும். குறிப்பாக இங்கு நமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. ஆம், அவங்களுடைய தாய் தந்தை வருவதோ அவங்களுடைய சகோதர சகோதரி வருவது எந்த ஒரு தடையும் இல்லை. இங்கு தடை எதற்காக? ஒரு மற்றவர் கணவருக்கு விரும்பாத அல்லது பிடிக்காத ஒருவர் வீட்டுக்கு வருவது கணவருக்கு விருப்பம் இல்லை என்றால் அவர்களை வீட்டிற்குள்ளே அழை அனுமதி கொடுப்பது என்பது ஒரு பெண்ணுக்கு ஒரு மனைவிக்கு உகந்தது கிடையாது. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு கட்டளையாக இருக்கின்றது. ஆக இந்த அனைத்து இந்த ரெண்டு விஷயங்கள் நாம் பார்க்கும் பொழுது, ஒன்று கணவனுடைய தேவையை பூர்த்தி செய்வது என்பது அழைக்கும் பொழுது பூர்த்தி செய்வது இது கடமையாக இருக்கின்றது. இதை எந்த ஒரு மார்க்க காரணமின்றி புறக்கணிக்கும் பொழுது அல்லது நிராகரிக்கும் பொழுது அவள் காலை அடையும் வரை சபித்த நிலையிலே அவர் காலை அடைவாள். அல்லது எதுவரை அந்த பொருந்திக் கொள்ளக்கூடிய விஷயம் எதுவரை அவர் பொழுந்து அந்த மனைவி அதை அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதுவரை இது ஏற்ப அந்த பத்துவா மற்றும் லானத் சாபம் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை மற்ற சமூக வாழ்க்கை அனைத்திலுமே அல்லாஹ் நமக்கு அனு அனுமதித்த விஷயத்தையே செய்து அல்லாஹு தாலா எதை தடை செய்திருக்கின்றானோ அதிலிருந்து முற்றிலுமாக நாம தவிர்த்து கொண்டு வாழக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நமக்கு ஆக்கியருள்வானாக. ஆமீன்.